Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான breakfast recipe தான். ஆலு sappathi யும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு மல்லி புதினா போட்ட சட்னியும் செய்ய போகிறோம். எண்ணெய் விட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடேறின பிறகு பத்து பல்லு பூண்டை போட்டு அதனுடைய நிறம் மாறுற வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தாதான் செம டேஸ்ட்டு. ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை அப்படி முழுசாகவே ஆட் பண்ணிக்கலாம், கட் பண்ணாமல். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் எடுத்து அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடணும். வெங்காயத்தும் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கணும், அதனால் முன்னுக்கிட்டே நம்ம தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சட்னியில் வத்தல் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த பச்சை மிளகாவோட காரமே நல்லாயிருக்கும். நம்மளுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த மல்லிக்கீரை pudhina chutney. புதினா அரை கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக புளியும் ஆட் பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு புதினாக்கு ஒன்றரை கப் அளவுக்கு மல்லி இலை எடுத்துக்கலாம். மல்லி இலையும் நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இதோட ஆட் பண்ணி விட்டுறலாம். ஆட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே மல்லி புதினா எல்லாம் நல்லா வதங்கி வந்துடும். ரொம்ப நேரமும் எண்ணெயில் போட்டு வதங்க வேண்டாம். கொஞ்சம் வதக்குனாலே அது எல்லாமே சுருண்டு வர்ற மாதிரி வந்துடும். மல்லியோட காம்பு இருந்தாலும் அதையும் நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை அப்படியே நம்ம ஆற வச்சிடலாம். ஆற வச்சு நம்ம சட்னியாக அரைச்சிட்டுனா போதும். திரும்ப தாளிக்க எதுவுமே வேண்டாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சட்னி. சட்னியை நல்லா ஆற விட்டுட்டு இப்போ ஆலு sappathi செய்கிறதுக்கு உருளைக்கிழங்க குக்கரில் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு ஆற வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ அதில் தோல் எல்லாத்தையும் நம்ம உரித்து எடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்க நல்லா கையை வச்சு மசிச்சு விட்டுக்கணும். உருளைக்கிழங்கு ஒன்று போல் மசிச்சு மாவு போல் இருக்கணும், திட்டு திட்டாக இருக்கக்கூடாது. பெரிய வெங்காயம் ஒன்று எந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இது கூடயே பச்சை மிளகா, மல்லி இலை எல்லாமே கட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப சின்னதாக இருந்தால் தான் நம்ம இந்த உருளைக்கிழங்கை மசிச்சு sappathi மாவுக்குள்ளே வச்சு தேய்க்கிறதுக்கு நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுட்டு கையில் எடுத்து பார்க்கணும். எல்லாம் ஒன்று போல் தேய்க்கும் போது திட்டு திட்டாக இல்லாமல் இருக்கணும். இருந்துச்சுன்னா sappathi மாவு தேய்க்கும் போது அது ஒரு மாதிரி விட்டு விட்டு வந்த மாதிரி இருக்கும். இப்போ ஆற வச்ச சட்னியும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த சட்னி நல்லா உரப்பு புளிப்பு எல்லாமே சேர்ந்து சூப்பராக இருக்கும். சட்னி ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ஆலு sappathi செய்ய ரெடி பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு நம்ம உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம். அந்த உருளைக்கிழங்கை இப்போ sappathi மாவு உருட்டி வச்சுருக்கிறதுக்குள்ளே நடுவில் வச்சு நம்ம எடுக்க வேண்டியதுதான். மாவு எடுக்கும் போதே கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டையாக எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். உருண்டையிலலாம் கொஞ்சம் மாவு தடவி வச்சுக்கிட்டனா தான் தேய்க்கும் போது ஒட்டாமல் வரும். இப்போ sappathi கல்லில் வச்சுட்டு நல்லா உருட்டையை வச்சு தேய்ச்சி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு மசாலாவை உள்ளே வச்சுட்டு சுற்றி வர வர்ற மாதிரி லைட்டாக அப்படி மடித்து விட்டுக்கலாம். மடித்து விட்டுட்டு ரொம்ப பொறுமையாக தான் செய்யணும். அழுத்தி தேய்ச்சோன்னா கிழங்கு எல்லாம் மேலே வந்து sappathi மாவு பிஞ்சிட்டு போன மாதிரி ஆயிரும். இப்போ லைட்டாக நம்ம கையை வச்சு உருட்டி விட்டுட்டு கையை வச்சே தட்டி போடணுனாலும் போட்டுக்கலாம். அப்படி லைட்டாக தட்டி தட்டி கொண்டு வந்தாலும் அது தட்டி வந்துடும். இல்லை ரொம்ப பொறுமையாக sappathi உருட்டுக்கட்டையை வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டால் போதும். கொஞ்சம் மாவு தேய்ச்சிக்கோங்க, அப்போ தான் பிய்யாமல் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றே நம்ம ரெடி பண்ணிவிட்டு பக்கத்துலேயே தோசைக்கல்லையும் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா கல் து சூடு ஏறின பிறகு நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டு போட்டு திருப்பி எடுத்தால் போதும். சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆலு சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு சட்னி கூட தேவையில்லை. ஆனாலும் இந்த மாதிரி malli chutney வச்சு சாப்பிட்டு பாருங்கள், இதை விட அட்டகாசமாக இருக்கும். நல்ல சப்பாத்திக்கு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கலர் மாறி வந்ததுமே நம்ம எடுத்துடலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னியும் தொட்டு சாப்பிடும் போது செம சூப்பராக இருக்கும். சப்பாத்தியை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், அப்படி லேயர் மாதிரி பிரிஞ்சிட்டு உள்ளே நல்ல உருளைக்கிழங்கு வெந்து சூப்பராகவே இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான breakfast இல்லை dinner க்கு கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நல்லா பர்ஃபெக்டான ஆலு sappathi ரெடி ஆயிருச்சு. தொட்டுக்க சட்னியும் செம்ம சூப்பர். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.